ஹே கைஸ், வணக்கம். நான் Bhuvana Arunkumar. இது நம்ம சேனல் Bhuvana Arunkumar. இது krishnajayanthi அப்போ எடுத்த ஒரு கம்பைலேஷன் தான், அதாவது டூ டேஸ் எடுத்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரைடே ஈவினிங் நான் எடுத்தது. krishnajayanthinaவே நம்ம பலகாரத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் தருவோம். அஃப்கோர்ஸ் அவருக்கு பிடிச்சது பால், வெண்ணெய், தயிர் தான். இருந்தாலுமே krishnajayanthinaவே முறுக்கு, சீடை, தட்டை இந்த மாதிரி சில பலகாரங்களுமே செய்வாங்க. நானும் அப்படி தான் ஃப்ரைடே ஈவினிங் தான் நான் செய்யவே ஸ்டார்ட் பண்ணேன். பெருசாக ஒன்றும் இல்லை, ரெண்டு டைப் ஆஃப் முறுக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த ரிப்பன் பக்கோடா இல்லை ரிப்பன் முறுக்குன்னு சொல்லுவாங்கல்ல அது, அதுக்கப்புறம் அவல் லட்டு, ரவா லட்டு, இது இதுதான் செஞ்சேன் நான். நான் சின்ன வயசுலலாம் இப்படி தான் krishnajayanthina இந்த மாதிரி செய்வாங்க, விநாயகர் சதுர்த்தினா கொழுக்கட்டை, தீபாவளினா இப்படி, பொங்கல்னா சக்கரை பொங்கல்ன்ற மாதிரி நம்ம மனசுலயோ நம்ம எதிர்பார்ப்போம்ல இந்த ஸ்வீட் கிடைக்கும்ன்ற மாதிரி. அப்படிதான் நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பசங்களுக்கு கொஞ்சம் இதையும் பாஸ் பண்ணணும்னுட்டு நினைக்கிறேன். அவ்வளோதான். மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணோன்னா இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி முடிஞ்சிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது சாட்டர்டே எடுத்தது. பசங்களையுமே நான் எல்லாத்துலேயுமே இன்க்ளூட் பண்ணுவேன். ஸ்வீப்பிங், மாப்பிங் எல்லாத்துலேயுமே. இவங்க பண்ணுவாங்களான்ட்டு நினைக்காதீங்க, இவங்க எல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மிட் மார்னிங்காக ஒரு complete package of savouries and sweets வந்து என் ஹஸ்பண்ட் ஆர்டர் பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலி எங்களுக்கு தெரியாது, ஒரு சர்ப்ரைஸாக தான் அதுவுமே வந்திருந்தது. மொத்தம் ஏழு வெரைட்டிஸ் தந்திருந்தாங்க. அதிரசம், அப்புறம் வேர்க்கடலை உருண்டை, அதுக்கப்புறம் ஸ்வீட் மிக்சர், கார மிக்சர், ஸ்வீட் சீடை, கார சீடை, அதுக்கப்புறம் முறுக்கு. இதுதான் அந்த பேக்கிங்கில் வந்திருந்தது. ஈவினிங்க்கு மேலே கிருஷ்ணர் பாதம் போடுறது, சின்னதாக சிம்பிளாக டெக்கரேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு செஞ்சது. அதுவுமே பசங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில், செலிப்ரேஷன் டைமில் பசங்களை இன்க்ளூட் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பசங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்க்ளூட் பண்ணலாம். அவங்களுமே இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவாங்க. அதே மாதிரி முக்கியமாக இந்த krishnajayanthinaவே ராதே கிருஷ்ணா அந்த மாதிரி வேஷம் போடுவோம். கொஞ்சம் பெருசாக ஆயிட்டதுனால ரொம்ப பண்ணிக்கலனாலும் சும்மா நம்ம ஆசைக்காக கொஞ்சம் செஞ்சு விடுவோம். அந்த மாதிரி தான் நானும் பசங்களுக்கு பண்ணேன். அவங்களும் சைலண்ட்டாக செஞ்சுக்கிட்டாங்க. ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணுறதோட நோக்கமே இதுதாங்க, ஒரு கெட் டுகெதர் மாதிரி. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள நாம கூப்பிடுவோம், பலகாரம் ஷேர் பண்ணிப்போம். இப்போல்லாம் எங்கெங்க அந்த மாதிரி இருக்குன்னா கரெக்ட். நானுமே நிறையா அந்த மாதிரி பண்ண மாட்டேன், கூப்பிட்டுக்க மாட்டேன். பட் அட்லீஸ்ட் நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை க்ளோஸாக இருக்கிறவங்களாவது நம்ம கூப்பிட்டோன்னா பசங்களுக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி மாதிரி அவங்க இருப்பாங்க, நாம மற்றவங்களுக்கு இருக்கலாம். அதுதான் நாங்களுமே நம்ம ஃப்ளாட்டில் இருந்தவங்கள வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸ்வீட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். குட்டியாக ரெண்டு ராதே மாதிரி வந்திருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே சாங்ஸ் பாடினாங்க. ஃபுல்லாகவே அன்றைக்கி சந்தோஷமாகவே இருந்தது அந்த ஈவினிங். ஃபெஸ்டிவல்ஸோட நோக்கமே நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த ஹாப்பினஸ் தான். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஹாப்பினஸை நாம ஸ்ப்ரெட் பண்ணலாம். அவ்வளோதான். இந்த vlog பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends, take care.